அவர் ஒரு பாஸ்டர், அவர் சொன்னா கேட்பாங்க, நான் சொன்னா கேட்பாங்களா? ஒருவேளை நீங்க இயேசு கிறிஸ்துவ பத்தி சொல்லணும்னு ஒரு எண்ணத்துல இருந்தீங்கன்னா கண்டிப்பா சொல்லுங்க. உங்களுக்கு இருக்கிற பைபிள் நாலேஜ் போதும், உங்களுக்கு இருக்கிற சாதுரியம் போதும். நீங்க போகும்போது நிறைய பேர் தொலைஞ்சு போனவன், குட்டி சுவரா போனவன், காணாம போனவன், அட்ரஸ் இல்லாம போனவன், இயேசுவினுடைய அன்பை அப்படிப்பட்டவர்களுக்கு நீங்க சொன்னீங்கன்னா இயேசு அவங்கள வாழ வைப்பார், அவங்க கண்ணீரை துடைப்பாரு, அவங்கள பெரிய லெவல்ல கொண்டு போவார். ஏன்னா இயேசு கிறிஸ்து சர்வத்துக்கு அதிகாரி. இயேசுக்குள்ள வராத ஆட்கள் ரெண்டே பேருக்கு. பொய் சொல்லித்தான் நான் முன்னுக்கு வரணும், பொய் தாண்டா நம்மளுக்கு உதவி செய்யும். பொய்யை வந்து கடவுள் மாதிரி. ஏன்னா வேதம் சொல்லுது, பெருமை உள்ளவர்களுக்கு அவர் எதிர்த்து நிற்கிறார். அவங்க கிட்ட நம்ம போய் டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். ரட்சிக்கப்பட்டவர்கள் நம்ம ஊழியத்தை ஆரம்பிக்கும் போது யார் வருவா, நம்ம சொன்னா யார் கேட்பா? அநேக வாலிபர்கள் இயேசு கிறிஸ்துக்குள்ள வந்த பிறகு நான் போய் அநேகருக்கு இயேசு கிறிஸ்து பத்தி சொல்லணும், அவர்கிட்ட சொல்லணும், இவர்கிட்ட சொல்லணும் அப்படின்னு நம்ம நினைச்சு நம்ம நிறைய பேர் வந்து ரொம்ப உற்சாகப்பட்டு பல காரியத்தை நம்ம செய்யறோம். நான் சொன்னா யாராச்சும் கேட்பாங்களா? அவரு பெரியவர், அவர் ஒரு பாஸ்டர், அவர் சொன்னா கேட்பாங்க, நான் சொன்னா கேட்பாங்களா? நான் ஒரு ஆஃப்டர் ஆல் சாதாரண ஆள் தானே அப்படின்னு நீங்க நிறைய பேர் நினைச்சு அவங்க ஒண்ணுமே செய்யறது இல்லை. மார்க் ஒண்ணு பதினேழுல இயேசு சொன்னாரு, என் பின்னாடி நீ வா, உன்னை நான் மனுஷனை பிரிக்கிறவளாக்குவேன் அப்படிதான் சொன்னாரு. அப்போ நம்ம இயேசு பின்னாடி போனோம்னா நம்ம பிற மனிதர்களை இயேசு கிறிஸ்துவுக்குள் அவருடைய அன்பிற்குள் கொண்டு வருகிறவர்களாக தான் நம்மளை மாத்துவார். அதுதான் உண்மை. அப்படிதான் இயேசு சொல்லியிருக்கிறார். இப்போ ஒருவேளை நீங்க இயேசு கிறிஸ்துவனுடைய அன்புக்குள்ள இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க அநேகருக்கு அந்த அன்பை பறைசாற்றலாம், அநேகருக்கு அந்த அன்பை தெரிவிக்கலாம். யாருக்கிட்ட தெரிவிக்கணும், யாருக்கிட்ட போகணும், யாருக்கிட்ட போனா டைம் வேஸ்ட் ஆகும் அப்படின்னு பைபிள்ல ரொம்ப தெளிவா இருக்கு. பாருங்க, இயேசு சொல்றார் பதினஞ்சு, மத்தேயு பதினஞ்சு இருபத்தி நாலுல, காணாமல் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரிடத்தில் அனுப்பப்பட்டேன்னு சொல்றார். அப்ப இந்த பூமியில யார் இயேசுவை ஏற்றுக்கொள்வா? நல்லா கவனிங்க. எல்லாரும் இன்னைக்கு நீங்க சொன்னா உடனே ஏத்துக்க மாட்டாங்க. ஒருவேளை பின்னாடி ஏத்துக்கலாம். ஆனா நீங்க சொன்னா ஏத்துக்கணும்னா அவங்க காணாம போன ஆடா இருக்கணும். நிறைய பேர் வந்து இந்த பூமியில அவன் காணாம போயிட்டான், அவனுக்கு ஒரு வேல்யூ கிடையாது, அவனுக்கு ஒரு செல்வாக்கு கிடையாது, அவனுக்கு ஒரு விஷன் கிடையாது. அவன் யாருன்னு அவனை கேட்டா அவனுக்கே தெரியாது. அவன் என்ன செய்யறான், எங்க போறான், என்ன பண்றான், ஒண்ணுமே தெரியாது. இன்னைக்கு அநேக மாணவர்கள் அப்படி இருக்காங்க. தம்பி நீ என்னப்பா பண்ற அப்படின்னா, ஏதோ படிக்கிறேன் சார் அப்படின்னா. இன்னைக்கு வேலைக்கு போற ஒரு ஐயாவை கேட்டீங்கன்னா, ஏதோ வாழ்றேன் சார். இன்னைக்கு காணாம போயிட்டாங்க நிறைய பேர். They are lost. அப்படிப்பட்டவர்கள் இயேசு கிறிஸ்துவின் அன்புக்குள்ள முதலாவதாய் வருவார்கள் அப்படின்னு அவர் சொல்றாரு. இன்னொரு வசனத்தை நான் படிக்கிறேன் பாருங்க.
மத்தேயு பதினெட்டு பத்தாம் வசனம். இந்த சிறியவரில் ஒருவனையும் அற்பமா எண்ணாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். அவர்களுக்குரிய தேவதூதர்கள் பரலோகத்தில் என் பரம பிதாவின் சமூகத்தை எப்பொழுதும் தரிசிக்கிறார்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். அவன் சின்னவன், அவன் எளியவன், அவன் காணாம போனவன், அவன் செதறுண்டவன், அவன் உருப்பட மாட்டான். அப்படிப்பட்டவங்களை நீங்க அற்பமா எண்ணாதீங்க. அப்படிப்பட்டவங்க இயேசுடைய ராஜ்யத்துக்குள்ள வருவாங்க, கண்டிப்பா வருவாங்க. பாருங்க, அதை சொல்லிட்டு இயேசு கிறிஸ்து சொல்றாரு, ஒரு மனுஷனுக்கு நூறு ஆடுகள் இருக்க அவைகளில் ஒன்று சிதறி போனால் அவன் மற்ற தொண்ணூற்றி ஒன்பது ஆடுகளையும் மலைகளில் விட்டு போய் சிதறி போனதை தேடாமல் இருப்பான். பாருங்க, ஒரு மெய்ப்பன் யாரை தேடி போறான்? யாரை தேடி நம்ம போகணும்? சிதறி போயிட்டான், தொலைஞ்சு போனவன், அவனை தேடி இந்த மெய்ப்பன் போறான். தொண்ணூத்தி ஒன்பது ஆடுகளை விட்டாராம். ஏன் தொண்ணூத்தி ஒன்பது விட்டாரு? தொண்ணூத்தி ஒன்பது போதும்னு இருந்திருக்கலாம் இல்லையா? ஏன்னா தொண்ணூத்தி ஒன்பது ஒழுங்கா இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை, அது ஒழுங்கா மெய்ப்பனோட இருக்கு. அதை விட்டுட்டாரு. ஒண்ணு மெய்ப்பன் விட்டுட்டு ஓடிடுச்சு, அது காணாம போயிடுச்சு, தொலைஞ்சு போச்சு, குட்டி சவரா போச்சு. அதை தேடி போறாரு பாருங்க. இன்னைக்கு ஆண்டவரா இயேசு கிறிஸ்து இன்னைக்கு அப்படித்தான். அவர் தொலைஞ்சு போனதை தேடுறதுக்கு தான் இந்த பூமிக்கே வந்திருக்கிறார். இந்த பூமிக்கு வந்து அவர் தொலைஞ்சு போனதை தேடுனது மாத்திரம் இல்லை, அவருடைய மாம்சத்தையும் ரத்தத்தையும் தியாகமா சிலுவையில கொடுத்திருக்கிறார். எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. இன்னைக்கு இயேசு கிறிஸ்து இவ்வளவு பெரிய காரியத்தை எதுக்கு செஞ்சிருக்காருன்னா, இந்த காணாம போன ஆடுகளை ஃபுல்லா காணப்பட வைக்கணும், பட்டிக்கு கொண்டு வரணும்னு சொல்லி தான் அவர் அந்த மாதிரி செஞ்சார். அப்போ நம்ம அவருடைய பிள்ளைகள் நம்ம என்ன செய்யணும்? அவர் செஞ்சதை அப்படியே செய்யணும். நீங்க போகும்போது நிறைய பேர் தொலைஞ்சு போனவன், குட்டி சோவரா போனவன், காணாம போனவன், அட்ரஸ் இல்லாம போனவன், இப்படி நிறைய பேரை நீங்க பார்க்கலாம். அப்படிப்பட்டவர்களோட நீங்க நீங்க இயேசுவினுடைய அன்பை அப்படிப்பட்டவர்களுக்கு நீங்க சொன்னீங்கன்னா அவங்க டக்குன்னு பிடிப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் இயேசு தேவை. இன்னைக்கு ஒருத்தன் ஒரு போதையில இருக்கான்னு வச்சுக்கோங்க. ஏதோ ஒரு போதையில, அவன் தண்ணி போதையில இருக்கலாம், இல்ல அவன் வந்து குடும்பம் பெரிய குடும்பம்னு சொல்லிட்டு அந்த போதையில அவன் இருப்பான், இல்ல அவனுடைய சம்பளம் பெருசு, அவன் பெரிய பணக்காரங்கிற போதையில அவன் இருக்கலாம்.
பலவிதமான போதையில மக்கள் இருக்கிறாங்க. அவங்க கிட்ட நம்ம போய் டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஏன்னா வேதம் சொல்லுது, பெருமை உள்ளவர்களுக்கு அவர் எதிர்த்து நிற்கிறார். இயேசுக்குள்ள வராத ஆட்கள் ரெண்டே பேர் இருக்காங்க. ஒண்ணு வந்து பெருமை உள்ளவன். அவன் எதை பற்றியாச்சும் பெருமையா நினைச்சிட்டு இருப்பான். அவன் குலத்தை பத்தி நினைச்சான், ஜாதி பெருமையை நினைச்சிட்டு இருப்பான், இல்ல அவனுடைய பணப்பெருமையை எடுத்து விடுவான், எதையாச்சும் ஒரு பெருமையை வச்சிருப்பாங்க. அப்படிப்பட்டவங்கிட்ட நம்ம டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஏன்னா அப்படிப்பட்டவன் வரவே மாட்டான். பெருமை உள்ளவனுக்கு கர்த்தரை எதிரின்னு போட்டிருக்கு. அவன் எப்படி கர்த்தர்கிட்ட வருவான்? அடுத்த கேட்டகரி வந்து இயேசுக்குள்ள ஏன் வரமாட்டான்னா பொய்யன், பொய் சொல்றவன். அதாவது எல்லாருமே பொய் சொல்றோம். நம்ம எல்லாருமே பொய் சொல்றோம். சில நேரத்துல பொய்யை சொல்றோம், சில நேரத்துல உண்மை சொல்றோம். நான் அப்படிப்பட்டவங்க வந்து பொய்யர் கிடையாது. இந்த ஒரு கேட்டகரி இருக்கு. யோவான் எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி நாலாம் வசனத்துல, நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசினால் உண்டானவர்கள், உங்கள் பிதாவினுடைய இச்சையின்படி செய்ய மனதாய் இருக்கிறீர்கள். அவன் ஆதி முதற்கொண்டு மனுஷ கொலைபாதகனாய் இருக்கிறான். சத்தியம் அவனிடத்தில் இல்லாதபடியால் அவன் சத்தியத்திலே நிலை நிற்பதில்லை. அவன் பொய்யனும் பொய்யுக்கு பிதாவுமாயிருக்கிறான். அவன் பொய் பேசும்போது தன் சொந்தத்தில் எடுத்து பேசுகிறான். அதாவது பொய்யில வந்து ஒரு டிஃப்ரெண்ட் கேட்டகரி இருக்கு பாருங்க. சும்மா எல்லாரும் பொய் சொல்றோம், ஒரு உண்மையை சொல்றோம், அது ஓகே, அதை பத்தி இங்க போடல. சில பேர் பொய்யை நம்புறான் பாருங்க. பொய் சொல்லித்தான் நான் முன்னுக்கு வரணும், பொய்யை தாண்டா நம்மளுக்கு உதவி செய்யும், பொய்யை வந்து கடவுள் மாதிரி, பொய்ய சொல்லி நான் வந்து பெரிய ஆளா வருவேன் அப்படின்னு சொல்லி அவன் பொய்யை பயங்கரமா விசுவாசிப்பான். உண்மையை துச்சமா மதிப்பான், உண்மையை கிண்டல் பண்ணுவான். யாராச்சும் உண்மையா இருந்தா அவனை கிண்டல் பண்ணுவான். பொய்ய மிகப்படுத்தி பேசுவான், தவற வந்து பெருசா பேசுவான், நல்லதை சின்னதா பேசுவான், நல்லவனை குறித்து தப்பா பேசுவான், கெட்டவனை குறித்து நல்லதா பேசுவான். இவன் வேற கேட்டகரி. இப்படிப்பட்டவன் ரட்சிக்கப்படுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இவன் பிசாசனுடைய மகன் மகள்னு போட்டிருக்கு. இப்படிப்பட்ட ஆளுகள் எல்லாம் பிசாசனுடைய பிள்ளைகள். இந்த ஆளுகள்கிட்ட நம்ம டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. இவன் உண்மையை மதிக்க மாட்டான். இவங்கிட்ட போய் நம்ம உண்மையை சொன்னோம்னா, இவங்கிட்ட போய் நல்லது சொன்னா நம்மளே கேவலமா பார்ப்போம். அப்படிப்பட்டவன் ரட்சிக்கப்படுறது ரொம்ப கஷ்டம். நம்ம அப்படிப்பட்ட ஆள் வந்து விலகி இருக்கணும் வேதத்துல இருக்கு. அதனால பிரியமானவர்களே, ஒருவேளை நீங்க இயேசு கிறிஸ்துவ பத்தி சொல்லணும்னு ஒரு எண்ணத்துல இருந்தீங்கன்னா கண்டிப்பா சொல்லுங்க. உங்களுக்கு இருக்கிற பலன் போதும், உங்களுக்கு இருக்கிற பைபிள் நாலேஜ் போதும், உங்களுக்கு இருக்கிற சாதுரியம் போதும். நீங்க யாரை தேடி போகணும்னா தொலைஞ்சு போய் காணாம போய் அலை மோதிக்கிட்டு இருக்கிற மக்கள் இடத்துல நீங்க போங்க. கண்டிப்பா அவங்க இயேசுனுடைய அன்புக்கு செவி சாய்ப்பாங்க. இயேசு எனக்கு உதவி செய்வாரா? ஆ? இப்படி ஒரு ஆண்டவர் இருக்கிறாரா? யோ, எல்லாரும் என்னை ஏமாத்தணும்னு நினைக்கிறான், இவர் எனக்காகவே ரத்தத்தை கொடுத்துருக்காரு, என்ன கொல்றதையா நிறைய பேர் இருக்கான்.
இவர் எனக்காக செத்திருக்காரே அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்துவனுடைய அன்பை புரிஞ்சுக்குவாங்க, அவர்கிட்ட வருவாங்க. இயேசு அவங்கள வாழ வைப்பார், அவங்க கண்ணீரை துடைப்பாரு, அவங்கள பெரிய லெவல்ல கொண்டு போவார். ஏன்னா இயேசு கிறிஸ்து சர்வத்துக்கு அதிகாரி, அண்ட சராசரத்துக்கும் அவர் ஒரு எஜமானன். அவர் செய்ய முடியாத பெரிய காரியம் என்ன இருக்கு? அதனால இந்த சாதாரண தொலைஞ்சு போன குட்டி சோறா போன குடும்பங்களை, மக்களை அவர் ரொம்ப நேசிக்கிறார். அவங்கள கூட்டிட்டு வாங்க, அவங்கள கூட்டிட்டு வந்து ஒரு பெரிய ஊழியத்தை கட்டுங்க, ஒரு பெரிய காரியத்தை செய்யுங்க. அவங்க மூலமா இந்த மோ இந்த பூமியவே மாத்திரம், உங்களுடைய பட்டணத்தை பிடிக்கலாம், அவரோட மூலமா இந்த நம்ம நாட்டையே மாத்திரலாம். இயேசுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். அவர் நாம மகிமைக்காக அப்படி செய்யுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.